அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
வாழ்க்கை பொருத்தம் இல்லை வண்ண கிளியே, என் பாசம் துடிக்குதம்மா சின்ன கிளியே.
வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளியே, என் பாசம் துடிக்குதம்மா சின்ன கிளியே.
வாழ்க்கை பொருத்தம் இல்லை வண்ண கிளியே, என் பாசம் துடிக்குதம்மா சின்ன கிளியே. அவரவர் தலை வீதி வண்ண கிளியே, இந்த தந்தை சொல்ல கேளம்மா சின்ன கிளியே.
உன் வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளி, பாசம் துடிக்குத சின்ன கிளியே.
வாழ்க்கை பொருத்தம் இல்லை வண்ண கிளியே. தந்தையோடு கட்டளைய தங்க ரதமே, நீ தட்டி கழிக்காதே நந்தவனமே. தந்தையோடு கட்டளைய தங்க ரதமே, நீ தட்டி கழிக்காதே நந்தவனமே. இறைவன் நடத்தும் நாடகமே, அவரவர் கேட்டு பாத்திரமே.
இறைவன் நடத்தும் நாடகமே, அவரவர் கேட்ட பாத்திரமே.
ஏற்றுக்கொள்ள முடியுமா ஈசன் கணக்கு மாறிடுமா? நடிக்கத்தானே நம்மை படைத்தான், சோதனை தான் ஏன் கொடுத்தான்? வாழ்க்கை பொருத்தம் இல்லை வண்ண கிளியே, என் பாசம் துடிக்குதம்மா சின்ன கிளியே. அவரவர் தலைவிதி வண்ண கிளியே, இந்த தந்தை சொல்ல கேளம்மா சின்ன கிளியே.
வாழ்க்கை பொருத்தமில்லை வண்ண கிளியே.
மகளே, யாரை நொந்து என்ன பயன் இருக்கிறது? இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று. வருவது வழியில் தங்குவதில்லை, வராதது வாவென்று அழைத்தாலும் வரப்போவதில்லை. அவரவர் தலைவிதிப்படி நடக்கும். உன் தலைவிதி அப்படி என்றால் அதை மாற்ற யாரால் முடியும்? விதி வலியதம்மா. அம்மா, கணவன் இறந்து விட்டால் மாமியார் வீட்டில் புகுந்த கோடி போடுவாங்க. ஆனா பெண் இறந்து விட்டால் தாய் வீட்டு கோடி, கடைசி கோடி போடுவது இறந்து விட்ட பிறகு. நீ உயிரோடு இருக்கும் போதே இந்த தந்தை உனக்கு கோடி போடுகிறேன் அம்மா, கோடி போடுகிறேன் அம்மா. மகளே பத்மாவதி, அம்மா என்னை மன்னித்து விடம்மா. அம்மா மகளே, ஐயோ மகளே,
அப்பா,
மகளே.
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதியபடியே
என்னுடைய தலையில் பிரம்மா அப்பா எழுதிறபடியே
நீ கண்ணீரும் கலக்க வேண்டாம், எனக்கு பொன்மணி வாக்கு தந்தார் நான் புகையுடன் போய் வரே.
தந்தை ஆ
அப்பா போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரே.
மகளே,
மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வரே தந்தையே நான் போய் வாரே, மாண்ட பிணத்திற்கு மாலை சூட போய் வாரே.
போய் வாரேன் தந்தையே, நான் போய் வாரே. மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே. அப்பா
மகளே,
அப்பா
மகளே பத்மாவதி,
பெத்து வளர்த்தீரேனா பெண்ணும் இல்லே பெண்ணும் இல்லே, கொண்ட விட்ட இடத்தில நான் வளர்ந்ததில்லை.
அம்மா,
பெற்று வளர்த்தி நீரே பெண்ணுமில்லே பெண்ணுமில்லே, கொண்டு வளர்ந்த இடத்திலே நான் வளர்ந்த பிள்ளை.
அம்மா தாய்மார்களே, இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எங்க அப்பா எனக்கு திருமணம் செய்யறார். அம்மா, இந்த பாவி திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களா தாயே? இந்த தாயில் அது ஒண்ணு திருமணத்தை பார்க்க யாரும் வர மாட்டீங்களம்மா? இந்த அனாதை பொண்ணை வந்து யாரும் வாழ்த்த மாட்டேங்கிறா தாயே. அம்மா, அண்ட வீட்டினில் உள்ள அம்மாமார்களே, ஆச்சிமார்களே, பதவி அடைந்தவர்க்கு என்ன புடிச்சி தள்ளுறாங்களே.
அண்டை வீட்டினில் உள்ள அம்மாமார்களே ஆச்சிமார்களே, பதவி அழைத்தவர்க்கு என்ன பிடிச்சு தள்ளுறாங்களே.
அனித கோலம் உலகே யாருக்கு நேரம் யாருக்கு நேரம், இந்த அம்மா மானம் கலங்கி அழுவதை பாரும். போய் வாரேன் தந்தையேரா போய் வாரே, மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வாரே.
போய் வர தந்தையே போய் மாண்ட பிணத்துக்கு மாலை சூட போய் வார்.
என்னடிய என்ன கிளம்பி வா.
அடிக்கிறாளே அம்மா, அடி பாவி, ஐயோ மகளே பத்மாவதி, படுபாவி அடித்து இழுத்து கொண்டு போகின்றாளே அம்மா. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம்.
ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது.
யாரோ வருவர் யாரோ போவார், வருவது போவதும் தெரியாது.
யாரோ வருவார் யாரோ போவார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் என்றும் துன்பம் இல்லை. ஒன்றிருக்கே ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை.
தெய்வம்
நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்?
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும்
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்வித முடியும்? இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது.
என்பது யாருக்கும் தெரியாது.
இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதும் தெரிந்து விட்டால் மயக்கம் தெளிந்துவிடும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை, அமைதி என்றும் இல்லை. ஐயோ மகளே பத்மாவதி, மகளே
பத்மாவதி
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அன்பே, இறந்திருக்கு என்மானை மணப்பதற்கு யாராகிலும் வருவார் வருவார் என்று வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறேன்.
எஜமா. ஆ ஆமா எஜமா.
இதுவரை ஒருவரையும் காணவில்லை. விடியற்காலை ஆகிவிட்டது. எனது மகனுக்கு திருமணம் நடக்குமோ நடக்காது?
எஜமா வருவாங்க எஜமா. நான் பாதி ராஜ்யம் பத்து லட்சம் பொண்ணு சும்மா தானே வருவாங்க.
அப்படியா?
நீ உக்காரு, நான் பார்த்துக்கிறேன். உக்காரு. அண்ணா யாருன்னா வருவாங்கன்னு பார்த்துருந்தோம், யாரும் வரல.
தம்பி. ஆமா,
இனிமேல் வருவாங்களோ வரமாட்டாங்களோ தெரியல.
சந்தேகமா இருக்குது.
எது நோக்கி பார்த்துக்கின்னு இருப்போம்.
ஆ ஆமா தம்பி.
யாரும் வராமல் தெரியுது. கொடை விரிகிறாங்க, நடந்து வராங்க, வந்தீங்கன்னா இருக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ
டோ வந்துட்டாங்க. என்ன என்ன
என்ன நல்லா இருக்கீங்களா?
தம்பி, அதே தான் தம்பி.
இது தெரு ஆரத்து போலக்குது மாடிங்குது.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் பனியில் நெஞ்சு போய்க்கிறாங்க.
நம்பு போய்க்குது எல்லாம்.
எல்லாமா?
என்னடா
என் பொண்ணு கல்யாணம் எல்லாரும் வந்துருங்க. வரும்போது சும்மா கம்மா வந்துட போறீங்க. எல்லாரும் ஒரு கால் சவர் ஒரு அரை சவர் போதும்.
ஆமாம், ஒன்றாயிரம் ரூபாய் நைட்டு இறங்கிச்சு மொத்த வேலையும். ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறந்த உடனே இறங்கி போச்சு எல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஒன்றாயிரம் ரூபாய் ஒரு சாவரம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், பத்திரிக்கை கொடுக்கல யாரும் தப்பா நினைக்காதீங்க. பத்திரிக்கை அடிக்கல
ஆமாம் ஆமாம், ஏன் பத்திரிக்கை அடிக்கலன்னு தெரியும். நீ பத்திரிக்கை அடிச்சா பத்திரிக்கை நோவும்.
மாமா. வெத்தலை பாக்கு வச்சு கொடுக்குற மாமா உனக்கு நான் என்ன பத்திரிக்கை முக்கியம்?
எத்தனை பாக்கு தானே வச்சு கொடுப்ப. சரி அண்ணா, நம்ம யாருன்னு கேட்டு வரேன்.
தம்பி ஆகட்ட வெற்றி நடை போட்டு வீர நடை போட்டு சென்று வா, வென்று வா.
வணக்கம் வணக்கம்.
நல்லா அப்பா, நீ யாருன்னே தெரியலப்பா.
நல்லா இருக்கே. இது மதிவதனாபுரி நாடா?
அப்பாப்பா இல்லை இல்லைப்பா, மன்னர் அதுக்கிறார், முன்னாடியே வா.
மன்னர் நீங்களா? மன்னர் எங்க இருக்கிறாரு காட்டு. மன்ன வணக்கம் மன்ன.
இருக்கிறார்.
வாழ்கம்மா. எந்த நாடு?
நான் மங்களபுரி நாடு.
எதற்கு இங்கு வந்திருக்கிறாய்?
தண்டோரா போட்டீர் அல்லவா?
இறந்திருக்கு என்மானை மணக்க வருவதற்கு நாட்டிலே பேர் பாதியும் பத்து லட்சம் பொண்ணை கொடுப்பார் பரசாற்றிற்கு.
உன் மகனை மணப்பதற்காக மணமகளாக நான் வந்திருக்கிறேன்.
நீ மணப்பெண்ணா?
Yes correct.
தாய் அன்பு, நான் முறைத்தது என்ன?
ஐயா ஆ
கண்ணி கழியாத ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தால் தானே என் மகன் உயிர் பெறுவார்.
ஆமாங்க.
இவளுக்கு ஏற்கனவே திருமணக்குது, கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
ஆ
இவளை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெறுவானா?
எஜமா, கல்யாணம் ஆச்சு தள்ளி வச்சிடாதீங்க. என் பொண்டாட்டி வீட்டு விட்டு போய் பத்து நாள் ஆகுது. நான் சும்மா தாங்கிறேன். என் பக்கம் தள்ளி விட்டுடு, நான் ஒன்று எடுத்துடுறேன்.
விளங்காதவன, கண்டதை தின்னாத, உடல் கெட்டு போயிடும்.
எஜமா, ஒரு நாள் இட்லி சாப்பிடலையா, ஒரு நாளைக்கு பூரி சாப்பிடலையா, அதுவே இந்த வயிறு மெரிச்சும் போதுன்னா.
அதை நான் மெர்சிமா மாட்டேனான்றேன்.
ஆ
ட்ரை பண்ணு, கிடைக்கும்.
டாய், குடலுக்கு உண்ணுவது உணவு,
சரி. ஆ
உடல் உறவு கொள்வது எய்ட்ஸ்.
ஆமாங்க.
ஏற்கனவே எய்ட்ஸில் போய் திரும்பி வந்தவன் உனக்கு அந்த எண்ணம் வருதா?
எதுவா ஐயா எனக்கு வேணாம் ஐயா, எனக்கு வேண்டாம்
ஏங்க ஏசியில் போய் திரும்பி வந்தவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா
ஆ இதுலயே இரு.
மன்னா, உன் மகனை மணப்பதற்கு எனக்கு என்ன அழகில்லையா, அறிவில்லையா, ஆற்றல் தான் இல்லையா?
அம்மா, அனைத்தும் இருக்கு, ஆனா உனக்கு அறிவில்லை.
வேற என்ன? யாரும் இல்ல.
அடுத்தவனுக்கு மனைவி, உன் கழுத்தில மாங்கல்யம் இருக்கிறது. உன்னை திருமணம் செய்து வைத்தால் என் மகன் உயிர் பெற மாட்டான்.
உன் மகனை மணப்பதற்கு இந்த மாங்கல்யம் தடையா இருக்கு.
ஆமா,
இந்த தாலியை அறுத்து போடுற.
ஐயோ,
பார்த்தாயடா, இப்பேற்பட்ட பத்தி வைத்த மண்ணில பார்த்திருக்க
இதுவரையில் நான் பார்த்ததில்லை.
தாலி அறுத்து மறுதாலி கட்டிக்கொள்ளும் பெண்ணையை இப்போதான்டா பார்க்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ மாடலே இதுதான்.
அப்படியா?
ஆமா.
மணமகள் நான் அல்ல, என்
ஆ
அப்படி என்றால் நீ மட்டும் தனித்து வந்திருக்கின்றாய்.
மகள் இருக்கின்றார். இதை அழைச்சிட்டு வரையே ஊர்க்கான உண்ணாமலே. ஏய்,
அம்மா
எவ்வளவு எவ்வளவு நேரம்
எப்பா அது ரவுடி பொம்பளை பழகுதுப்பா.
அம்மா, உன் பெயர் என்னம்மா?
பத்மாவதி ஐயா.
அப்படி என்றால் இறந்திருக்கு என் மகனை மணக்க உனக்கு சம்மதமா?
சம்மதம் தானே ஐயா.
இறைவா, இது என்ன சோதனை?
ஆமா,
சொத்து மொத்தம் எழுதிட்டுங்க, உள்ளிட்டுமா அவுத்து வைக்கிறேன்.
அப்படியா?
அவளை வாட்ச போட்டீங்களா?
நான் கோடு போட்டேன்.
ஆ கேளு
பணம் எல்லாம் எழுதி வச்சுட்டீங்களா?
மொத்தம்.
அனைத்து உனக்கு.
மூட்டை கட்டி வச்சுட்டீங்களா?
ஆமா ஆமா, உள்ள அவுத்து வைக்கிறேன்.
ஏ, ஆனா பத்திரத்துல என் பேர் எழுதுவீங்களா?
பணம் மூட்டிமா அது இல்லாதுவா.
என் பேர் எழுதும்போது பக்கத்துல இனிஷியல் வந்து வருஷ பொறுப்பா இருக்கு.
ஆ ஆ ஆ
இன்னைக்கு வருஷ பொறுப்பு யாரோ கொடுத்து வச்ச புண்ணியம்.
கே.
கேவா கேளாம் பார்த்துக்கிட்டான்.
ஆமா
முதல்ல உன் பொண்ணு சம்மதம் சொல்லிட்டாலும் யாருக்கு தெரியும்? ஏங்க கேளுங்க, கேளுங்க சம்மதமா கேளு சொல்லிச்சா?
கேட்டுட்ட, சம்மதம் உரைத்து விட்டான். ஆ,
அப்போ விடு, வா போலாம்.
சொல்லிட்டு அடி சம்மதம். ஆ ஐயா கே போட்டிருங்க, ஏன்னா நான் கோட்டீஸ்வரம் பொண்டாட்டி.
போறமா.
ஆமா ஆமா, வர வர எல்லாருக்கும்
அம்மா போறதும் போறீங்க, என்னை வாழ்த்துட்டு போங்க தாயே.
போகும்போதே அனாத நாய சனின ஜெய் உன்னை இங்க வாழ்த்துறதுக்கா நான் வந்தேன்.
அம்மா
உன்னை அடிச்சா கேட்கறதுக்கு இந்த ஊர்ல ஆள் கிடையாது. ஏன் அனாதை பண்ண?
எத்தனை பேருக்கு வரல?
ஜெய், என்ன ஊர்ல இருந்து கூட்டின்னு வந்துக்கிறியா அந்த ஊருக்கு? எங்க கரா ஏய்ப்பா உன் பொண்ணு? ஏன் உன் பொண்ணுக்கு நான் சித்தி ஆகணும்னு பாக்குறியா? இந்த பிணத்தோட பிணமா இறந்து சாவடி அனாதை நாயே நாயே நாயே. பாய் பாய். ஏய் பாய்டா. அக்கா வந்திருக்கிறேன்டா.
வாயா வாய்.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.